அண்ணே.
அட தம்பி, என்ன மாதிரி என்னடாப்பா கண்ட கனகாலமா போச்சு நீ இப்ப?
ஒரே வேலையிலன்னு பிஸி அண்ணே. சரி, நீ என்ன இந்த சொல்லு, என்னது?
அது சரி, நான் ஒன்று கேட்க ஒன்று உண்மைதானோ? என்னடாப்பா உன்னை பெத்ததுகள் அங்க உனக்கு ஜாதகம் குறிப்புகள் பொறுத்தது இல்லையாமண்டு தெரு தெருவா திரியுதல் கோயில் குளம், நீ என்னடா ஜாலியா திரிகிற?
ரெண்டு பொருந்தினானே, பொம்பளை கொஞ்சம் படிப்பு குறை, உனக்கு தெரியும் தானே, டிகிரிகள் படிச்ச பொம்பளை
அது சரி, அது சரி. ஏன்டா நீ இந்த பார்லிமெண்ட்ல வேலை செய்யறதுக்கு இப்ப அடிச்சிருக்கிறாடாப்பா நீ. அதோட பார்லிமெண்ட்ல வேலை செய்யறதுக்கும் எங்களுக்கு பெருமைடாப்பா, தமிழ் இனத்துக்கே பெருமைடா அது.
நன்றி நன்றி.
சுவிஸ் பாராளுமன்றத்துல ஒருத்தன் வேலை செய்ய, பேர்ன்ல ஒரு பாராளுமன்றத்துல ஒருத்தன் வேலை செய்யறான்டா. உண்மையில தமிழரா பிறந்து எங்களுக்கு சரியான பெருமையா.
அது அப்படி அதெல்லாம் ஒரு குடும்பம். அதனே இந்த ராசி நட்சத்திரங்கள் அப்படி இப்படி மாறீங்க அப்படி உனக்கு தெரியும் தானே.
அது சரி, என்ன மாதிரி வேலைகள்?
உனக்கு அதே நீ கேட்குறீ
என்னடாப்பா நாங்களும் இங்க தெரு தெருவா திரியிற, அந்த கடையில வேலை இந்த கடையில வேலைண்டு.
அண்ணே. எல்லாரும் வந்து இங்க இது பாராளுமன்றம் சுவிஸ்ல, இதுக்குள்ள வந்து எல்லாரும் வந்து வேலை செய்யலாம். நீ என்ன எதுன
அது சரி, அதுக்கெல்லாம் கொடுப்பன வேணும், அது எங்களுக்கு இல்ல.
பப்ளிக் டாய்லெட் நினைச்சு கண்ட கண்ட ஆக்கள் உள்ள வந்து போறது
அது சரி, அது சரி. நான் தெரியாம கேட்டுட்டாப்பா. சரிடா, விடுறா அந்த கதையை.
சரி என்ன கதையில் வச்சு ஒழுங்கா இருக்கான்.
பொறு பொறு பொறு, போன் அடிக்க.
சும்மா வந்து போட்டு வேலையை வச்சாங்க.
ஓ, ஒரு நிமிஷமா. ஹலோ, ஓ ஓ ஓ சொல்றா. இல்லடா, இப்ப வேலை என்ன ஒன்றும் கிடைக்கலடாப்பா. இப்போ இவனை சந்திச்சு நான் இவன் இந்த பார்லிமெண்ட்ல வேலை செய்யறான்டா அவன்.
இவருக்கு தெரியல நான் என்ன வேலையன்னு.
ஓ, குணத்தாட்ட படிக்கணும். என்ன உண்மையாவோ? அடே, எங்கடையாக்கள் தான்டா, எங்க போனாலும் இந்த சீனுகளுக்கு மட்டும் குறைவு இல்லையடா.
என்னை பத்தி ஏதோ பெருமையா சொல்றான் போல. சரி
இருக்குதல் இவனை மாதிரி ஒரு போர் போர் வார. நான் கட் பண்ணு, நான் உனக்கு பிறகு அடிக்கிறேனே.
அண்ணே, சரி இப்ப நான் போச்சுடா, புட்டு சாப்பிடணும்.
இந்த ரமேஷ் வேலை எடுத்து உனக்கு நீ ரமேஷ் எடுத்த வேலை செய்யற இந்த பாராளுமன்றத்துல.
ஓ உனக்கு உனக்கு ரமேஷே தெரியும்.
நீ கக்கு சொல்லுறதுக்கே உனக்கு உந்த அளவு.
இந்த ஆள் என்றா இப்படி கோவிச்சு கொண்டு.